முக்கியமா இவ்வளவு பேரை கூட்டி வச்சு பேசுங்கன்னு கூப்பிட்டதுக்கு தமிழ் மாறனுக்கு மிக நன்றி சொல்லிக்கிறேன். நான் இப்படியான பெருங்கூட்டங்களை ரொம்ப எளிமையா ஈசானால ஏற்பாடு பண்ண முடியும், நடத்த முடியும் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்கிறாங்க. இங்க உணவு காடு பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி மரம் வளர்க்கறதுல ஒரு பெரிய ஈடுபாடு இருந்துச்சு. குறிப்பா என்ன மாதிரி இல்லை எங்க அப்பாவுக்கு, இல்லை மரம் தங்கசாமி, இப்படியான ஆட்களுக்கு ஒரு பெரிய ஈடுபாடு இருந்துச்சு. நிறைய மரத்தை வளர்க்கணும், அது சந்தன மரமா இருக்கணும், செஞ்சந்தனமா இருக்கணும், வேங்கையா இருக்கணும், ரோஸ்வுட்டா இருக்கணும், இப்படி மரங்களை வச்சு நிறைய வளர்த்துட்டு அதுல ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் பெரிய பணம் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு வேகமான ஒரு போக்கு இருந்துச்சு. அதுலதான் நாங்களும் எங்க தோட்டத்துல ஒரு மூணு ஏக்கரை காடாவே பண்ணிட்டோம். ஒரு அஞ்சாறு அடிக்கு ஒரு மரம், எல்லாம் தென்னை மரம் சைஸ்ல வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம் வளர்ந்த மரம். பதினெட்டு வருஷம் வளர்ந்ததுக்கு அப்புறம் கஜா புயல் அடிச்சிச்சு, எல்லாம் குப்பரை விழுந்துருச்சு. எப்படி விழுந்துருச்சுன்னா, விளக்காமத்தை கையில பிடிச்சிருக்கிற கட்டை வந்துட்டு அப்படி அள்ளி இறஞ்சிட்டா எப்படி இருக்குமோ அப்படி விளக்காமரை பிரிச்சு அப்படி பிச்சு வீசின மாதிரி இருந்துச்சு. உள்ள போய் பார்க்கறதுக்கு ஒரு மலைப்பு. இது இதுக்குள்ள எப்படி போவோம், என்ன பண்ணுவோம், அந்த மரத்தை என்ன பண்ண முடியும் அப்படின்னு எதுவுமே தெரியல. எதை வெட்டினா எந்த மரம் வில்லு மாதிரி அடிக்கணும்னு புரியல. எதுலையுமே கை வைக்க முடியாம மூணு நாலு வருஷம் அப்படியே போட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மெதுவா ஒரு ஓரம் ஓரமா வெட்டி எங்கேயாவது கொடுக்கலான்னு பார்த்தா தென்னை மரம் சைஸ்ல இருக்கிற சந்தன மரம், செஞ்ச செஞ்சந்தன மரத்தையும் வேங்கையவும் விறகுக்கு கூட கேட்க மாட்டேன்ட்டான். ஒரு டன்னு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட கேட்க மாட்டேன்ட்டான். ஆனா பதினெட்டு வருஷம் அது வளர்ந்துருக்கு, நிலத்துல வளர்ந்துருக்கு. அப்படி பதினெட்டு வருஷம் நிலத்துல வளர்ந்த மரத்தை அந்த விலைக்கு கேட்கல. ஆனா அஞ்சு வருஷம் வளர்ந்த சுபாப்புல்லு மரத்தை ஐயாயிரம் ரூபாய்க்கு கேட்கறான். அஞ்சு வருஷம் வளர்ந்த வேப்ப மரத்தை பத்தாயிரம் ரூபாய்க்கு கேட்கறான். அப்ப எதுக்கு போய் சந்தன மரத்தையும் வேங்க மரத்தையும் எதுக்கு கொண்டாந்து நட்டோங்கிற கேள்வி பெருசாயிருச்சு. ரொம்ப பெரிய வெக்கமாயிருச்சு. ஊர்ல நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இல்லப்பா எனக்கு ஒரு நூறு கோடிக்கு மரம் இருக்குது, நான் எதுக்கு இப்படி எல்லாம் உங்களை மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும், எனக்கு மரம் வளர்ந்துகிட்டு இருக்குது, மொத்தமா பணம் வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா பதினெட்டு வருஷம் அதுல உணவும் வரல, பணமும் வரல. இப்ப அதை முழுசா இன்னும் சுத்தம் பண்ணி முடிக்கல. இப்ப அதுல திரும்ப மரம் நடணும்னு சொல்லி நானும் நண்பரும் வந்து பேசிட்டு ஒரு யூடியூப் வீடியோ போட்டோம். தமிழ்மாறன் பார்த்துட்டு சொன்னாரு, இல்ல உங்களுக்கு ஏற்புடையதா இருக்குது, நாங்க கூட இப்ப சிலதை மாத்தி யோசிக்கிறோம், நிறைய உணவு காட்டுல கவனம் செலுத்துறதா இருக்கிறோம், எங்க புத்தகத்துல கூட உணவு காடு பத்தி சில தகவல்களை இருபது பக்கம் அளவுக்கு சேர்க்கிறோம் அப்படின்னாங்க. ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. ஏன் ரொம்ப பெரிய மகிழ்ச்சின்னாக்க, வனஸ்ரீ அப்படிங்கிற பேர்ல ஒரு இயக்கம் தொடங்குறது உங்களுக்கு எல்லாம் நினைவு இருக்குதா? வனஸ்ரீங்கிற பேர் உங்களுக்கு இருக்காது நினைவுல இருக்குதா?
இன்னைக்கு காவேரி கூக்குரலா வந்து நிக்கிறது வந்து வனஸ்ரீன்னு தொடங்கி இன்னைக்கு காவேரி கூக்குரலா வந்து நம்ம விவசாயிகள்கிட்ட வந்து நிக்கிறது. இடையில பசுமை கரங்களா இருந்துச்சு. விவசாயிகளுக்கு மரத்தை கொண்டு போய் கொடுக்கணும், நாடை வந்து முப்பத்தி மூணு சதவீதம் காடா மாத்தணும் அப்படிங்கிற பெரிய நோக்கத்துல ஈசா வேலை செஞ்சாங்க. சத்குரு சொல்லியிருந்தாரு, நான் நிலத்துல மரத்தை நடல, மனுஷங்க மண்டையில நடுறேன் அப்படின்னாரு. அந்த வார்த்தையை உண்மையாக்கிட்டாரு. இன்னைக்கு ஒரு கல்யாணம்னாலோ காது குத்துனாலோ விசேஷம்னாலோ எதுனாலும் எந்த நிகழ்ச்சினாலும் ஒரு பையில ஒரு மரக்கண்ணை போட்டு கொடுக்கணுங்கிற நினப்பு நமக்குள்ள ஏற்படுத்திட்டாங்க. அப்படின்னாக்க மரத்துல நடுறதை விட மனுஷன் மண்டையில நடுறதுதான் முக்கியம் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது ஏன் உணவு காடு அப்படின்னாக்க நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த பதினெட்டு வருஷம் வளர்ந்த மரத்தினால யாருக்குமே பலன் இல்லை. அந்த மரத்துல வர்ற இலதலைகளை ஆடு மாடு திங்க மாட்டேங்குது. அந்த மரத்துல பறவைகள் வந்து கூடு கட்டிக்கிற மாட்டேங்குது. அந்த மரத்துல பழம் பழுக்க மாட்டேங்குது. சும்மா வெட்டியா நிக்குது. அப்ப என் நண்பர் ஒருத்தர் கேட்டாரு, குமரவேல் கேட்டாரு, தம்பி உங்க தோட்டம் எப்படி இருக்குன்னு சொன்னா அப்படின்னாரு. என்னன்னு, எட்டி பழுத்தென்ன ஈயாதவன்ட்ட இருந்த என்னன்னு கேட்டாரு. உங்க தோட்டம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன், எட்டி பழுத்தென்ன ஈயாதவன்ட்ட இருந்தென்ன அப்படிதான் இருக்குது அப்படின்னாரு. என்னடா அது, நம்ம மூணு ஏக்கர் காடு பண்ணி ஒரே சோலையா இருக்குது, உள்ள போக முடியாத அளவுக்கு அடர்காடா இருக்குது, இப்படி ஒரு அடர்காடை பத்தி இப்படி இப்படி பேசிட்டாரு அப்படின்னு நினைச்சு கேட்கும்போது அப்பதான் புரியுது, அது எந்த உயிர்களுக்கும் உதவாத மரம். நம்ம வேணா மொத்தமா பணம் பண்ணிக்கிடலாம், இடையில புயல் அடிக்காம வெள்ளம் அடிக்காம எதுவும் சேதம் இல்லாம வந்துச்சுன்னா நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் பெருசா பணம் பண்ணிக்கிடலாம். அந்த பணம் அதுல மட்டும்தான் வருமா அப்படிங்கிறது தான் கேள்வி. நாற்பது வருஷம் காத்து இருந்து தான் எடுக்கணுமா? ஒரு அஞ்சாறு தடவை வேப்ப மரத்தை வச்சு வெட்டிக்கப்படாதா? கிளேரிசிரியா வச்சு வெட்டிக்கிறப்படாது? கிளேரிசிரியா மரமாகுங்கிறது பல பேருக்கு தெரியாது. கிளேரிசிரியா வந்து நம்ம பூவரசோட ரொம்ப மென்மையான மரம், தேக்க விட அழுத்தமான மரம். ஆனா நம்ம வேலியாவே வச்சு இவ்வளவு தூரத்துலயே வெட்டிக்கிட்டே இருக்கிறதுனால அதை வந்து கிழுவ மாதிரியே பாக்குறோம். அதை அது ஒரு பெரிய மரம். நாம வச்சிருக்கிற பயிர் அப்படிங்கிறது இப்ப டாக்டர் பேசும்போது, சிவராமன் பேசும்போது சொல்லியிருந்தாரு பாருங்க, உணவெனப்படுவது நிலத்தோட நீரே, புறநானூறு. ஒரு நல்ல தண்ணியும் நல்ல நிலமும் இருக்கும் அப்படின்னா நல்ல மனுஷனா இருக்கிறவன் அதுல உணவை தான் பயிர் பண்ணணும்னு சொல்லி ஔவையார் சொல்றாங்க. ஒரு மனுஷனுக்கு நல்ல தண்ணியும் நல்ல நிலமும் கிடைச்சிருக்கு அப்படின்னாக்க அந்த கிடைச்சிருக்கிற மனுஷன் நல்லவனா இருந்தான்னா அது பல்லுயிர்களும் பெருகி வாழக்கூடிய ஒரு பயிரை தான் அவன் பண்ணுவானே தவிர வேற ஒன்ன பண்ண மாட்டான்னு சொல்லுது.
அப்ப இந்த உணவு காடுங்கிறது நமக்கு புதுமையானதா அப்படின்னா நமக்கு புதுமையானது இல்லை. நமக்கு கொல்லைன்னு சொல்லி ஒண்ணு இருந்துச்சு. கொள்ளைக்காடுன்னு ஊரே உண்டு. இங்க இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தை சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா கொள்ளைக்காடுன்னு ஏழு எட்டு ஊர் இருக்கும். அந்த கொல்லைகள், அந்த கொல்லைகள்ல என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல இருக்கிற பெரியவங்கள்ல இருந்து குழந்தை வரைக்கும் சாப்பிடக்கூடிய எல்லா மரமும் அதுல இருக்கும். அது மரமா மட்டும்தான் இருக்குமா அப்படின்னா அது உணவு தரக்கூடியதாகவும் இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, தென்னை மரம் இருந்துச்சு, மாமரம், பலாமரம், கொய்யா, எலுமிச்சை, மா, பழம், வாழை. இதுல முக்கியமா இந்த மாப்பழம் எங்க விளையுதோ அது நிலம் வளம் மிகுந்த பகுதி. அப்படி ஒரு அடையாளம் இருக்குது. எங்க நில வளம் அதிகமா இருக்குதோ அங்க மாப்பழம் வாழைங்கிற முக்கணி நல்லா விளையும். இந்த நீங்க எல்லாம் புதுக்கோட்டைக்கு வந்துட்டீங்க, வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து வந்திருப்பீங்க, நிறைய வெளி மாநிலத்தில இருந்தெல்லாம் கூட வந்திருக்கீங்க. நீங்க திரும்பி போகும்போது உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா புதுக்கோட்டை மியூசியத்தை பார்த்துட்டு போகணும். இந்த புதுக்கோட்டை மியூசியம் வந்து சமவெளி காடா இருந்த இடம். தமிழ்நாட்டுல சமவெளி காட்டுல உச்சமான செழிப்பா இருந்த காடு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் நீங்க புதுக்கோட்டை மியூசியத்துல அங்க உயிரோட இருக்குது. இது எப்படி இருந்துச்சுங்கிறது மியூசியத்துல உயிரோட இருக்குது. அதை போய் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் இந்த நிலம் எவ்வளவு வளமானதா இருந்திருக்குது அப்படின்னு. அப்போ ஒரு குடும்பத்துக்கு தேவையானதா இருக்கும் போது மா, பழம், வாழை, தென்னை, எலுமிச்சை, கொய்யா, சப்போட்டா, சாத்துக்குடி, நம்ம வீட்டுல இருக்கிற நாவ நாவப்பழம்னு எல்லாருக்கும் என்ன நினப்பு வருதுன்னா, நான் ஏறி பறிச்சிருக்கிறேன், நான் ஏறி தின்னு இருக்கிறேன், நான் ஏறி கல் விட்டு அடிச்சிருக்கிறேன், எதுக்கு இருக்கவனுக்கு போய் கல் விழுந்து அடிச்சிருச்சுட்டு ஏகப்பட்ட அனுபவம் இருக்குது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும். இந்த இலந்த ரொம்ப மிக முக்கியமான ப பழம். இந்த கோடியக்கரைக்குன்னு ஸ்பெஷலா உள்ளது வந்து பாலா. கல்யாணம் ஆனாக்கா அரசாணி காலம் வந்து நிக்குது இல்ல, அரசனின் ஆணை பெற்ற காலம் அது. அந்த அரசாணி காலம் வந்து நிக்கிறது பாலா மர குச்சி. உலக்க மாதிரி நிக்கிறியேன்னு கேக்குறாங்க, அந்த உலக்கைக்கு ஆகுறது அதுதான். இப்படி ஒவ்வொரு மரமும் நமக்கு பழம் கொடுக்கறதாவே இருந்துச்சு. இந்த காடுகள்ல போகும்போது நம்ம குரங்குக்கு உணவு போடக்கூடாதுன்னு சொல்றாங்க, காட்டு விலங்குகளுக்கு உணவு கொடுக்காதீங்கன்னு சொல்றாங்க. நம்மளை உள்ள விட்டு போய் சாப்பிடுன்னு சொன்னா நமக்கு எதை சாப்பிடுறதுன்னு தெரியல. ஆனா அங்க குரங்கு இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. குரங்குக்கு சாப்பாடு இருக்குன்னு வனத்துறை சொல்லுது. அப்ப நாம இங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததை மறந்துட்டோம் பாத்தீங்களா? ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை மறந்துருக்கோம் பாருங்களேன். அதை நீங்க திரும்ப நினைச்சு பாருங்க. இந்த பிராய் மரத்துல ஒரு சின்ன பழம் இருக்கும், மஞ்சள் கலர்ல வரும். அந்த பழத்தை பொறுக்கி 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 தின்னா எத்தனை தின்னாலும் வயிறு அடங்காது, பசி அடங்காது. ஆனா அதுக்குள்ள நுண்ணூட்டங்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கு. நாம வைக்கிற பயிர் ரெண்டு வகையா இருக்கணும். ஒண்ணு வந்து அது வாழும் காலத்துல நமக்கு உணவளிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு பலா மரத்தை நீங்க பலா மரத்தை பத்தி நிறைய சொன்னாங்க பாருங்க. ஒரு பலா மரம் வளர்ந்துகிட்டே இருக்கும்போது ஒரு அஞ்சு ஆண்டுல இருந்து அது பழம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அது எத்தனையோ வருடங்கள் நூத்துக்கணக்கா கொடுக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது என்னைக்கு நீங்க வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு அறுத்தீங்கன்னா உங்க வீட்டுல கட்டிலு, மேசை, நாற்காலி, பீரோன்னு, ஜன்னல், நிலைன்னு சொல்லி அத்தனையும் செய்ய முடியாது. ஒரு தடவை பலா மரத்துல செஞ்சாச்சுன்னா வாழ்நாளுக்கு, உங்க வாழ்நாள், உங்க பேரன் பேத்தின்னு எல்லா வாழ்நாளையும் தாண்டி அது அப்படியே கிடக்கும். ஏன்னா இப்ப நம்ம தாத்தா உட்கார்ந்தது நம்ம வீட்டுல கிடக்கு, அது பலாவில பண்ணது.
அப்படி ஒவ்வொன்றும் தான் வாழும் காலத்துல அது உணவளிச்சுட்டு மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் பறவைகளுக்கும் மற்றவைகளுக்கு வீடாகவும் இருக்குது. அது பறவைகளுக்கு வீடா இருக்குது, அணிலுக்கு கூடு கட்டுறதுக்கு இடமா இருக்குது. இப்படி பல உயிர்கள் வாழ்றதுக்கு இருப்பிடமாகவும் பல உயிர்களுக்கு உணவாகவும் மனிதர்களுக்கும் உணவாகவும் அது இருந்துட்டு அது தன்னுடைய காலத்தை முடிச்சுக்கிற நேரத்துல அது மரப்பயன்பாடு உள்ளதாகவும் நமக்கு மாறுது. நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம வீட்டுல இருக்கிற பத்தாயிரத்துல இருந்து அத்தனை பொருளும் பெஞ்சில இருந்து எல்லாமே மாம்பலகையா இருக்குது. ஆனா இன்னைக்கு மாமரம் வந்து வெட்டுக்கு போயிடுது. நமக்கு மாடு வெட்டுக்கு போறது மாதிரி அது வந்து விறகுக்கு போயிடுது. ஏன் விறகுக்கு போயிடுதுன்னா நாம விதையில இருந்து போடல, அது ஒட்டுக்கண்ணா மாத்திட்டோம். இன்னைக்கு கிரிக்கெட்டுங்கிற மாம்பழம் இல்லை நம்மகிட்ட, மஞ்சனாரி இல்லை, திருச்சான் இல்லை, இப்படின்னு அப்படியே நீங்க கழுத வெட்டுன்னு சொல்லிக்கிட்டு இப்படியே போயிட்டே இருக்கிற நிறைய மாமரங்கள் காணாம போயிடுச்சு. இன்னைக்கு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாமரங்களை எல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நான் நமக்கு பூர்வீகமா இருந்துச்சு பாருங்க, அந்த பழங்கள் ரொம்ப சின்ன சின்னதானது. அந்த சின்ன மாமரங்களை ஒரு முறை இன்னைக்கு நம்ம சுவைச்சோம்னா நாம போய் இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இந்த பங்கனாப்பள்ளியவோ வேற எதையோ நம்ம வாங்கி சாப்பிட மாட்டோம். ஏன்னா நம்ம பழத்துல அவ்வளவு சுவை இருக்குது, அவ்வளவு மனம் இருக்குது அதுல. அது அப்படியே பார்க்கும்போது அது ஒரு பக்கம் ஒழுகுது, நம்ம ஒரு பக்கம் சாப்பிட்றோம். அப்படியான பழங்கள் அது. ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு தனி குணம் இருக்கு. எப்படி நெல்லுல இருக்கிற அரிசிக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குணம் சொல்றோமோ அது மாதிரி ஒவ்வொரு மாவுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கு. ஒவ்வொரு கொய்யாவுக்கும் ஒரு குணம் இருக்குது, ஒவ்வொரு கொடுக்காப்புளிக்கு ஒரு குணம் இருக்குது. கொடுக்காப்புளியில அத்தனை ரகம் இருக்குது. இது எல்லாம் நம்ம வீட்டுல இருந்துச்சு. ஒரு ஊருக்குள்ள அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இருந்துகிட்டே இருந்துச்சு. இது ஒரே ஒரு மாங்காய் ஒன்றரை கிலோ மாங்காய் வர்றது நம்ம ஊர்ல இருந்துச்சு தானே. இன்னைக்கு அந்த மாங்காய் காணாம போயிடுச்சு, வேற ஒரு மாங்காய் வந்து நம்ம வீட்டுல காய்ச்சிக்கிட்டு இருக்குது. அப்போ இதுல ஒரு பல்லுயிர் சூழல் இருக்குது. மானா ஒரு மா இல்ல, அதுல நூற்றுக்கணக்கான மா இருக்குது. அது அந்தந்த பகுதிக்கு உண்டானதா இருக்குது. அதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டியதா இருக்குது. அது எதையும் புறந்தள்ளக்கூடாத ஒரு நெருக்கடியும் தேவை இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு பருவநிலை மாற்றத்துல நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னாக்க, ஒரு மழை பெஞ்சா துளுக்குது, பூ வருது, பிஞ்சு பிடிக்குது, கருகி போகுது, உணவுக்கு உத்தரவாதம் இல்லாம போகுது. ஆனா எது சொந்த மண்ணை சார்ந்ததா இருக்குதோ அது எந்த சூழ்நிலையும் தாண்டி ஒண்ணு ரெண்டு காயாவது கொடுத்துருது. அப்ப சொந்த மண்ணுல இருந்து எதையும் அப்புறப்படுத்தாம அதை தான் அந்தந்த மண்ணில் வச்சு பாதுகாத்துக்க வேண்டிய அவசியமும் நமக்கு இருக்குது. உணவு வந்து இன்னும் ரெண்டு வகையா பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னாக்க, நம்மாழ்வார் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறது என்னன்னாக்க, உணவை ரெண்டு வகையா பிரிக்கணும் அப்படின்னு. ஒண்ணு, மனுஷன் உழுது விதைச்சு அதை பயிர் பண்ணி அதுல இருந்து அறுவடை பண்ணி கொண்டாந்து வச்சுக்கிட்டு சாப்பிடுறது. இன்னொன்னு, எதுவுமே சன்ன பண்ணாம அது காட்டுத்தனமா விளையுது பாருங்க. அப்படி விளையிறத கொண்டு வந்தா அதை சாப்பிடுறது எப்படிங்கிற அறிவு வேணும். காட்டுத்தனமா விளையக்கூடியது ஒண்ணு, மனிதன் விளைய வைக்கக்கூடியது ஒண்ணு. இந்த விளைய வைக்கிறதெல்லாம் எப்படி சாப்பிடுறது நமக்கு தெரியும். நம்ம விளைவிக்காம தானா வருது பாருங்க, அது எந்த மெனக்கடும் இல்லாம வந்துருது. ஆனா அதை எடுத்து நம்ம பயன்படுத்தல. ஏன் பயன்படுத்தலைன்னா அதை எப்படி சாப்பிடுறதுங்கிற அறிவு நம்ம கையை விட்டு போயிடுச்சு. இப்ப திரும்ப பெற வேண்டியது அறிவு மட்டுமே தவிர பொருளை இல்லை. வேலியில இருக்குது. நீங்க இந்த சின்ன சின்ன பழங்களுக்குள்ள போயிட்டீங்கன்னா காரை சூறை சின்ன சின்ன பழங்கள் எல்லாம் அந்த நமக்கு ஈருளி பண்ணுவாங்க. இந்த தலையில இருக்கிற பேனை பிடிக்கிறதுக்கு ஈரை பிடிக்கிறதுக்கு ஒரு கட்டையில ஒன்று மரத்துல பண்ணி கொடுப்பாங்க. அப்படி உள்ள விட்டு நசுக்கு நசுக்குனாங்கன்னாக்க அந்த ஈருளி அது பேரு. அது கார மரத்துல பண்ணாங்க. இந்த அத்தி பழத்துல நாட்டு அத்தி, அது பெரிய மரமா போய் அது எவ்வளவு பெரிய பலகையெல்லாம் கொடுக்கும். என்ன பண்ணோம், நம்ம இலுப்ப மரம் இருக்குது, இலுப்பையில வந்து பறவைகள் எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம், அந்த பூவை எடுத்து சாப்பாடுக்கு ரசத்துக்கு வச்சுக்கலாம். நம்ம மகிழ மரத்து பழத்தை சாப்பிடலாம், அதுல இருக்கிற பூவை சாப்பிடலாம். பின்னக்கொட்டையிலேருந்து எண்ணெய் எடுத்து நம்ம பெட்ரோல் டீசல் ஓடு மாதிரி நம்ம வேட்டைக்காரன் இருப்புல வேதாரண்யத்துக்கு பக்கத்துல ஒரு விவசாயி ஆயில் இன்ஜின் ஓட்டுறாரு, அவர் பைக் அதுல ஓட்டுறாரு. அதே எண்ணெயை கொண்டாந்து கோயிலுக்குள்ள விளக்கு போடுறாரு, கற்பூரம் ஏத்துனது மாதிரி மணக்குது. அது புகை நாரலை. சும்மா வெளியில ஆயில் மோட்டருக்கு போட்டு ஓடும்போது அதுல இருந்து வர்ற புகை கோயில் கருவறைக்குள்ள இருந்தா எப்படி மணக்குமோ அது மாதிரி மணக்குது. அப்ப சூழலுக்கு கேடு விளைவிக்காத வகையிலையும் நம்மளுடைய உள்ளூர் பயிர் ரகங்களை வச்சுக்கிட்டு மரங்களை வச்சுக்கிட்டு எதையுமே கெடுக்காம ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம வேலையை குறைச்சிக்கிட்டு சுகமான வாழ்க்கையை வாழ்றதுக்கான வழிகள்லாம் நம்ம கிட்ட இருக்கும்போது நாம ஏன் வேற ஒன்ன தேடி தேடி ஓடுறோம் அப்படிங்கிறத நின்று நிதானிச்சு நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த டாக்டர் சொல்லும்போது நம்ம யோசிக்கிறோம் திரும்ப. உணவுல வந்து சைஸ் பெருசா இன்னைக்கு கிடைக்குது. கொய்யாக்காயில வந்து மூணு கொய்யாக்காய் வச்சா ஒரு கிலோ கொய்யாக்காய், ஒரு கிலோ வர்ற சைஸ் வந்துருச்சு நமக்கு. ஆனா நம்முடைய பழைய கொய்யாக்காய் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இருபது கொய்யாக்காய் நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் சைஸ்ல இருக்கும். இருபது நெல்லிக்காவுக்கு மேல போட்டாதான் ஒரு கிலோ கிடைக்கும். அது என்ன கணக்குன்னா கடைசி செய்தியா சொல்லி முடிக்கிறாரு. அந்த மூணு கொய்யாக்காய் போட்டுச்சுன்னாக்க ஒரு கிலோ வந்துச்சு இல்லையா, அதுல பத்து கிராம் போரான் இருக்குதா. அதே அப்படின்னா என்னன்னா மூணு புள்ளி மூணு இருக்கு ஒரு கொய்யாக்காவுல. அந்த இருபது கிராம் இருக்கு பாருங்க கொய்யாக்காய், அதுலயும் மூணு புள்ளி மூணு கிராம் போரான் இருக்குது. அதுல என்ன சத்து இருக்குது அது அத்தனையும் சின்னதா சுருக்கிக்கிட்டு சின்ன நெல்லிக்காயா இருக்கிற இந்த சைஸுக்குள்ள இருக்கிற கொய்யாக்காய்க்குள்ளேயும் அந்த பெரிய கொய்யாக்காயில இருக்கிற அவ்வளவு சத்து அதுக்குள்ள இருக்குது. அப்ப என்ன நடக்குதுன்னா வயித்தை தான் அடைச்சிக்கிட்டு இருக்கமே தவிர சத்தான உணவை நம்ம சாப்பிடல. நம்ம இன்னைக்கு பெருசு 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 நகர்ந்து போகும்போதெல்லாம் பசி யாத்திரை வேலை நடந்திருக்கு, வயிற்றெல்லாம் ஃபில் பண்ணி இருக்கிறோம். மனிதனுக்கு ஊட்டமான உணவு இல்லாம நம்ம கிட்ட இருந்து விலகி போயிருக்குது. இந்த ஊட்டமான உணவுகள்லாம் எப்ப நம்ம கிட்ட இருந்து விலகி போனுச்சோ அப்பதான் ஆரோக்கியமான மனிதர்கள் எல்லாம் நோய்வாய்ப்படக்கூடியவர்களாகவும் பலகீனமானவர்களாகவும் குழந்தை பேருக்கு சிரமப்படக்கூடியவர்களாகவும் நம்ம மாறி இருக்கிறோம். அப்போ நம்ம திரும்ப நம்மளுடைய மரபுக்கு திரும்ப வேண்டிய அவசியம் இருக்குது. நம்மளுடைய மரங்கள், நம்மளுடைய தோட்டம் அப்படிங்கிறது ஒண்ணு கால்நடைகளுக்கோ மனிதர்களுக்கோ இல்ல நாம வளர்க்காத பறவைகளுக்கோ ஊர்வனங்களுக்கோ ஏதோ ஒரு வகையில அது உணவளிக்கக்கூடியதா இருக்கணும் அப்படிங்கிறத தான் நான் வலியுறுத்தணும்னு உங்கள்கிட்ட ஆசைப்படுறேன். அப்படி இருக்கிறது தான் உணவு காடு, வேற ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம நிலத்துல இருக்கிற நுண்ணுயிர்களுக்கும் கால்நடைகளுக்கும் மனிதர்களுக்கும் உணவளிக்கணும். அது ஏதோ ஒரு வகையில உணவளிக்கணும். எதுவும் அளிக்கலைன்னா அந்த மரம் நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் முடிவு பண்ணோம்னாக்க உணவுல தன்னிறைவு அடைஞ்சக்கூடிய ஒரு ஒவ்வொரு தோட்டமும் ஒவ்வொரு குடும்பமும் அப்படி மாறக்கூடியதா இருக்கும். அப்படி மாறணும், நாமெல்லாம் அதை நோக்கி நகரணும்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இப்போதைக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம்.